தரகு என்ன என்னன்னா, நமக்கு தரகுன்றது என்னன்னு தெரியும், எந்த சந்தர்ப்பத்துல பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ உங்களிடம் ஒரு வீடு இருக்குது. சரி, உங்களுடைய ஒரு வீடு இருக்குது. அந்த வீடை வந்து விற்பனை செய்ய போறோம். அந்த வீட்டை விற்பனை செய்ய போறோம். இப்போ நமக்கு நேரடியா தெரியாது இந்த வீட்டை யாரு வாங்க போறாங்க அப்படின்னு. நம்ம ஒவ்வொருத்தவங்களா போயிட்டு கேட்டுட்டு இருக்க முடியாது தானே, இந்த வீடு உங்களுக்கு வேணுமா, உங்களுக்கு வேணுமா? இதற்காக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரகர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் புரோக்கர். ஓகே, இங்கிலீஷ்ல வந்து புரோக்கர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புரோக்கர்கிட்ட நம்ம சொல்லி வைப்போம், எங்ககிட்ட எங்களிடம் இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கு, இந்த வீடு வந்து நாங்க ஆஹ் பதினைந்து லட்சம் ரூபாய், ஓகே, ஒரு மில்லியன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வீடை விற்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இதை யாராவது உங்களுக்கு தெரிந்தவங்க கேட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லுங்க. சரியா? இதுதான் வீடு. வீட்டு உரிமையாளர் வந்து நேரடியா யாருக்கிட்ட விற்க போறோம் அப்படின்றத கண்டுபிடிக்கிறது சிரமம். அதனால தரகருக்கு வந்து நிறைய தொடர்புகள் இருக்கும். யாருக்கு வீடு தேவை, யாருக்கு காணி தேவை, அந்த மாதிரி விஷயங்கள் தரகர் தெரிந்து வைக்கும். ஸோ அந்த தரகர் மூலியமாக நம்ம வந்து ஒரு அந்த வீட்டை வாங்குபவர், ஓகே, வாங்குபவரை அணுக போகிறோம். வாங்குபவரை அணுக போகிறோம். இப்ப இடையில நமக்கு உதவி செய்யறாரு தானே தரகர். இப்ப என்ன செய்ய போறாரு, இந்த வீட்டை வாங்குறவரு பதினைந்து லட்சம் ரூபாவை வீட்டு உரிமையாளருக்கு தந்துருவாரு. வீட்டு உரிமையாளருக்கு தந்துட்டு அந்த வீடு அவங்க பதிவு செய்து கொள்வாங்க. இடையில நம்ம தரகர் அப்படின்ற ஒருத்தர் ஒருவரை வைத்து கொண்டுதானே இந்த வாங்குபவரை கண்டுபிடித்தோம். அதனால இந்த தரகருக்கு நம்ம ஒரு பணம் கொடுக்கணும். சரியா? தரகருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை பணமாக வழங்கப்பட வேண்டும். அந்த பணத்தை தான் தரகு பணம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து கமிஷன் அப்படின்னு சொல்லுவோம். புரோக்கருக்கு கமிஷன் கொடுக்கிறது, தரகருக்கு தரகு பணம் கொடுக்கிறது. அதுதான் இங்க உள்ள விடயம். வீடு மட்டும் இல்ல, காணி, லேண்டுன்னு சொல்லுவாங்க. லேண்ட் விற்பனை செய்யும் போதும் நம்ம தரகருக்கு பெருமானம் கொடுக்கணும். அது இல்லாம நீங்க ஒரு கார் வைத்திருக்கிறீங்க. ஓகே, நீங்க ஒரு கார் வைத்திருக்கீங்க. அப்ப இந்த கார் யாருக்கு வேணும்னு நமக்கு தெரியாது. தரகருக்கு தெரியும் இவங்களுக்கு கார் வேணும் அப்படின்னு. அப்ப தரகர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஓகே, இந்த ரவி என்ற மனிதருக்கு கார் தேவை அப்படின்னு ரவியை வந்து நமக்கு அறிமுகம் படுத்தி வைக்கிறாரு. அதனால இந்த தரகர் இடையில வந்து நம்ம வீட்டை விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் சம்பந்தப்படும் நபர் தான் தரகர். அந்த தரகருக்கு ஒரு சிறிய அளவு பணம், சிறிய சதவீதத்துலதான் பெரும்பாலும் தரகருக்கு பணம் வழங்குவோம். அந்த பணம் தான் தரகு பணம் என அழைக்கப்படும். இதுதான் தரகு பணத்துக்குரிய பேசிக்கான ஒரு ஐடியா. தரகு பணத்துல நமக்கு சில சமன்பாடுகள் இருக்கு. தரகு வந்து நம்ம ஆல்ரெடி படித்ததில் லாபம், லாபம் மாதிரியே ஒரு விடயம் தான் தரகு. பாருங்க, தரகு கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஆரம்ப விலை. ஓகே, தரகு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இதுதான் இந்த வீட்டினுடைய விலை. ஓகே, இந்த வீட்டினை விற்கும் போது இடையில நமக்கு தரகர் வராரு. தரகர்ல இருந்து தான் நம்ம யாரு இந்த வீட்டை வாங்குபவரை கண்டுபிடிக்க போறோம். இப்ப இந்த வாங்குற வாங்குபவர் வந்து வீட்டு உரிமையாளருக்கு கொஞ்சம் பணம் தருவாரு. அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம திருப்பி தரகருக்கு வழங்க வேண்டும். ஓகே, வீட்டை பதிவு செய்தல், வீட்டுக்கு இப்போ ஆஹ் மின் கட் மின் கரண்ட் எடுக்கிறது, அப்புறமா ஆஹ் நீர் நீர் வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தல், அதற்கு மதில் அமைத்தல், அந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்யறதுக்கு நமக்கு தரகர் உதவி செய்வார். அதனால அதற்குரிய பணம் அவருக்கு தரகு பணமாக வழங்கப்படும். தரகு அப்படின்றது அந்த காணி அல்லது வீட்டினுடைய விற்ற விலையிலிருந்து விற்ற விலையிலிருந்து ஆரம்ப விலையை கழிக்க வேண்டும். விற்ற விலையிலிருந்து ஆரம்ப விலையை கழிக்கும் போது தரகு பணத்தை காண முடியும். விற்ற விலை சய ஆரம்ப விலை. அதே மாதிரி தரகு சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்ப்போம். தரகு சதவீதம் இது எப்படி? நூ ஆரம்ப விலையின் மேல், ஓகே, ஆரம்ப விலையின் மேல் தரகு தர நூறு. ஆரம்ப விலையின் மேல் தரகு தர நூறு. இவ்வாறு பெருக்கும் போது நமக்கு தரகு சதவீதம் கிடைக்கும். சரி, லாபம் நட்டம்ல எல்லாம் சதவீதத்துக்குரிய சமன்பாடு படித்தோம் தானே, அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ இந்த வீட்டினுடைய விற்ற விலை கண்டுபிடிக்கிறதுக்குரிய சமன்பாடும் நமக்கு ஏற்கனவே தெரிந்த மாதிரி ஒரு சமன்பாடு தான். விற்ற விலை தரகு சந்தர்ப்பங்களில் விற்ற விலை கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னா, நூறின் மேல் நூறு சக நூறு சக தரகு சதவீதம் தரகு சதவீதம் தர ஆரம்ப விலை தர ஆரம்ப விலை. திரும்ப சொல்ற பாருங்க, தரகு அப்படின்றது அந்த குறிப்பிட்ட சொத்து, சரியா? அந்த சொத்தின் விற்ற விலையிலிருந்து ஆரம்ப விலையை கண்டுபிடிக்கும் போது தரகு கண்டுபிடிக்கலாம். தரகு சதவீதம் ஆரம்ப விலையின் மேல் தரகு தர நூறு, விற்ற விலை தரகு சந்தர்ப்பங்களில் விற்ற விலைக்கான நூறின் மேல் நூறு சக தரகு சதவீதம் தர ஆரம்ப விலை என சமன்பாடுகளை பயன்படுத்தி விடைகளை கண்டுபிடித்துக் கொள்ள இல்லை. தரகு சதவீதம் கண்டுபிடிக்க ஆரம்ப விலையின் மேல் தரகு, ஆரம்ப விலையின் தரகு தர நூறு, அதுதான் நமக்குரிய சமன்பாடு. ஆரம்ப விலை எவ்வளவு? முன்னூறாயிரம். இதுல வந்து பூஜ்ஜியங்கள் கவனமா எழுதிக்கணும். மூன்றுடன் ஐந்து பூஜ்ஜியங்கள் வருகிறது. அதன் மேல் தரகு பணமாக பதினையாயிரம் ரூபாய் அறவிடப்படுகிறது. தர நூறு. திருப்புவோம்.
பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இங்க ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு பூஜ்ஜியங்களை புரி சுருக்கினதுக்கு பிறகு பதினைந்து மூன்றும் இருக்கும். ஓர் மூன்று மூன்று, ஐ மூன்று பதினைந்து. ஆகவே இறுதியாக தரகு சதவீதம் ஐந்து சதவீதம், தரகு சதவீதம் ஐந்தாக இருக்கிறது. அடுத்து வாகனத்தின் விற்பனை விலை. ஆரம்ப விலையுடன் தரகு பணத்தையும் சேர்த்து தான் அவரு விற்பனை செய்ய போறாரு. சரியா? விற்பனை விலை, அதனுடைய விற்பனை விலை என்ன செய்ய போறோம்? கவனமா விளங்கிக்கோ. முப்பதாயிரம் ஆரம்ப விலை. இப்ப தரகு பணம் அதையும் சேர்த்து தான் அவரு விற்பனை செய்ய போகிறார். ஆகவே முன்னூற்று பதினையாயிரம் ரூபாய் தான் இந்த வாகனத்தினுடைய விற்பனை விலையாக இருக்கிறது. தரகு பணம் கேட்கப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள விடயங்கள் யார் யாரு? சதவீதம், தரகு சதவீதம் தரப்பட்டுள்ளது. அதற்கடுத்து இந்த காணியினுடைய பெறுமதி, அதாவது காணியினுடைய ஆரம்ப விலையும் தரப்பட்டுள்ளது. இதிலிருந்து நம்ம யாரு தரகு கண்டுபிடிக்க போறோம். சமன்பாடை யார் பயன்படுத்த போறோம்? தரகு சதவீதத்திற்குரிய சமன்பாடு தான் பயன்படுத்தணும். தரகு சதவீதம் சமன் ஆரம்ப விலையின் மேல் தரகு தர நூறு. இதுதானே நமக்குரிய சமன்பாடு. தரகு சதவீதம் இரண்டு, தரகு தான் கண்டுபிடிக்க போறோம். அதன் கீழ் ஆரம்ப விலை ஒரு மில்லியன், ஒன்றுடன் ஆறு பூஜ்ஜியங்கள். இதை நூறால் பெருக்க வேண்டும். பெருக்கல்னா சுருக்கிறது. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இந்த ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இப்ப பாருங்க, தரகு கண்டுபிடிக்கணும்னா இந்த பத்தாயிரம் என்ன செய்யப்படுது? இங்க வகுக்கப்படுகிறது. ஆகவே எதிர்பக்கமாக கொண்டு போய் பெருக்கப்படும். எதிர்பக்கமாக அந்த பத்தாயிரம் பெருக்கப்படும். இரண்டு தர இங்க பாருங்க, ஒன்றுடன் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பூஜ்ஜியங்கள் இருக்கிறது. அந்த நான்கு பூஜ்ஜியங்களுடன் பத்தாயிரம், இரண்டு தர பத்தாயிரம் சமன் தரகு, சமன் தரகு. இறுதியா தரகினுடைய பெருமானம் இருபதாயிரம் ரூபாய். இரண்டுடன் நான்கு பூஜ்ஜியம் வர வேண்டும். இந்த மாதிரி பெரிய பெருமானங்கள் தரப்படும் வினாக்களில் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டும். இறுதியாக விடை தரகு இருபதாயிரம். விற்பனை விலை என்ன செய்வோம்? ஆரம்ப விலையுடன் தரகு பணத்தையும் சேர்த்துதான் அந்த காணி விற்பனை செய்யப்படும். விற்பனை விலை கண்டுபிடிக்க ஒரு மில்லியன், ஒரு மில்லியனுடன் இருபதாயிரத்தை கூட்ட வேண்டும். இருபதாயிரத்தை கூட்டுவோம். கூட்டும் போது விடை ஒரு மில்லியன் இருபதாயிரம் ரூபாய். ஒரு மில்லியன் இருபதாயிரம் ரூபாய். பாருங்க, ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், அதற்கடுத்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். ஒரு மில்லியன் இருபதாயிரம் ரூபாய் குறிப்பிட்ட காணியின் விற்பனை விலை.